ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு 2 மணி. கௌதம் எழில்பிறையின் உறக்கம் கண்ணெட்டா தூரம் ஓடி ஒளிந்திருந்தது. ஆவேசம் அடங்காத காளை அவனின் ஆசைக்கு இணங்கி கிடக்கும் மங்கை அவள் காதல் போதையில் விழிமூடி கிடக்கிறாள். மெல்லிய நீல நிற வெளிச்சம் மட்டுமே அறை முழுவதும் பரவி கிடக்கிறது. அவள் இளமையை இன்னும் இன்னும் புசிக்க துடிக்கும் அவன் மனம் அவள் அழகை பெரிய வெளிச்சத்தில் காண விரும்பி பல முறை விளக்கை போட துணிய அவனை தடுத்து கொண்டே இருந்தாள் எழில்பிறை. இப்போது அவள் விழிமூடி கிடப்பதை கண்ட கௌதம் கையை நீட்டி விளக்கை போட வெளிச்சம் அறை முழுவதும் வீசிய நொடி விழிமூடி கிடந்தவளும் அதை அறிந்து சட்டென்று போர்வையை எடுத்து தன் மீது போர்த்தி கொண்டு படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்தாள். சொல்லி கேட்காம லைட்டு போட்டுட்டீங்கல்ல? எஸ் என்றவன் கை நீட்டி அவளை எட்டி பிடிக்க அவனுக்கு எட்டாமல் அவள் நகர்ந்து நிற்க அவன் படுக்கையிலிருந்து துள்ளி எழ அவன் கையில் சிக்காமல் ஓடிச் சென்று குளியலறைக்குள் புகுந்து கதவை தாழிட்டாள். ஏமாற்றம் அடைந்த கௌதம், முழுசா நனைஞ்ச பிறகு முக்காடு எதுக்கு எழில், பிளீஸ் கதவை திற அவளிடம் கெஞ்சினான். நோ வே சார், அத்துமீறல்களுக்கு கூட சில எல்லைகள் இருக்கு. அந்த எல்லையையும் தாண்டணும்னா அதுக்கு அந்த பொண்ணோட அனுமதியை வாங்கணும் சார். என் அனுமதி இல்லாம லைட்டை போட்டீங்கல்ல, அதுக்கு உங்களுக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு. இன்னும் ஒரு வாரம் நீங்க என்ன தொடவே கூடாது. என்ன ஒரு வாரமா? ஏய், இது உனக்கே நியாயமா? கல்யாணமாகி முழுசா ஒரு நாள் கூட ஆகல, ஒரு வாரம் தள்ளிப்படுன்னு சொல்லி தண்டனை கொடுக்கற? ஆமா, அப்படிதான். இங்க இந்த பெட்ரூம்ல நான் தான் ராணி. இங்க நான் வைக்கிறது தான் சட்டம். போய் தூங்குங்க சார், விடிய போகுது. காலையில ஏதோ மீட்டிங் இருக்குன்னு சொன்னீங்களே, ரொம்ப அவசர மீட்டிங். தூங்காம இருந்தா அந்த மீட்டிங் அட்டன் பண்ண முடியாது. போங்க போங்க, போய் தூங்குங்க. ஏய், நீ இப்ப கதவை திறக்க போறியா இல்லையா? சாரி சார், கதவையெல்லாம் திறக்க முடியாது. சொல்லிட்டேன்ல, இந்த ரூமுக்குள்ள நான் வைக்கிறது தான் சட்டம். நீங்க கூட எனக்கு அடிமைதான். அப்படியா? உனக்கு அடிமையா இருக்கிறதுல எனக்கு சந்தோஷம்தான். இப்போ இந்த அடிமை கேக்குறேன், கொஞ்சம் வெளியில வர்றீங்களா? வெளியே எல்லாம் வர முடியாது. ஏய் எழில், பிளீஸ் வெளியே வா. அவன் கதவை தட்டி கெஞ்ச அவள் வெளியே வர மறுத்தாள். சிறிது நேரத்திலேயே கதவு தட்டும் சத்தமும் அவன் சத்தமும் அடங்கி போனது. குளியலறை கதவை மெல்ல திறந்து வெளியே எட்டி பார்த்தாள். படுக்கையில் விழிமூடி கிடப்பவன் ஆழ்ந்து உறங்குகிறான். சத்தமில்லாமல் வெளியே வந்தவள் தன் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டு சார்ஜ் செய்ய வைத்திருந்த தன் செல்லை எடுத்து சுவிட்ச் ஆன் செய்து படுக்கையின் மறு ஓரத்தில் வைத்துவிட்டு அங்கேயே படுத்துக் கொண்டாள்.
எழில்பிறை அவளது செல்போன் அழைப்பை கேட்டு விழித்துக் கொள்ளும் போது 3:55. செல்லை எடுத்து பார்த்தாள். ஏதோ புது எண்ணிலிருந்து அழைப்பு. எந்த நேரத்துல யார் போன் பண்றா? ஏதாவது அவசரமா இருக்குமோ? சட்டென்று அழைப்பை ஏற்றாள். ஹலோ, பதற்றமாக அவளது குரல் ஒலித்தது. அக்கா, நான் வான்மதி பேசுறேன். அழுகையும் மகிழ்ச்சியும் கலந்த வான்மதியின் குரல் அது. மதி, நீயா? அவளுக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. சத்தமாகவே கேட்டுவிட்டாள். சட்டென்று தலையை திருப்பி கௌதமை பார்த்தவள் அவன் பெரிய படுக்கையின் மறு ஓரத்தில் நன்றாக ஆழ்ந்து உறங்குவதைக் கண்டு மார்பில் கை வைத்து அழுத்தி நிம்மதி பெருமூச்சு விட்டாள். இருமதி என்று கூறிவிட்டு படுக்கையிலிருந்து எழுந்தவள் தன் சேலையை சரி செய்த பின் செல்போனோடு குளியல் அறைக்குள் வந்துவிட்டாள். இப்ப சொல்லு, என் நம்பர் உனக்கு எங்கிருந்து கிடைச்சது? உன்னுடைய ஆபீஸ கிளீன் பண்றாங்களே சந்திரிகா அக்கா, அவங்க கிட்ட கெஞ்சி கூத்தாடி உன் நம்பரை வாங்கினேன். அவங்க கிட்ட ஏன் நம்பர் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? உன்னுடைய ஆபீஸ் ரொம்ப நல்லா எந்த இரக்கமும் இல்லாம ஏறுமுகத்துல போயிட்டு இருக்கும் போதே கண்டிப்பா அது உன்னுடைய மேற்பார்வையில தான் இவ்வளவு சிறப்பா போயிட்டு இருக்குன்னு எனக்கு புரிஞ்சது. ஆனா நீ உன்னுடைய ஆபீஸ்ல வேலை பாக்குற பெரிய பதவியில இருக்கிற யார் கூடயும் எந்த காண்டாக்ட்லயும் இல்லைன்னு அவங்கள கண்காணிக்கும் போது தெரிஞ்சது. ஆனாலும் நீ யாரோடவோ காண்டாக்ட்ல இருக்கேன்னு புரிஞ்சது. உன்னுடைய இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தேன். யாருக்கும் சந்தேகம் வராத ஒருத்தரோட நீ கண்டிப்பா தொடர்புல இருப்பேன்னு என் மனசு சொல்லிச்சு. அது யாருன்னு யோசிச்சேன். பியூன், வாட்ச்மேன் இவங்க மேல எல்லாம் கூட சந்தேகப்பட்டேன். சந்திரிகா அக்காவை நான் கனவுல கூட நினைக்கல. எதுக்கும் அவங்க கிட்ட கேட்டு பார்ப்போமேன்னு அவங்களுக்கு தூண்டில் போட்டேன். அக்கா, எழிலக்கா இன்னைக்கு போன் ஏதாவது பண்ணாங்களா? நான் கூப்பிட்டேன், லைனே கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னேன். நானும் கூப்பிட்டேம்மா, செல்லு சுவிட்ச் ஆஃப்லயே இருக்கு, என்ன ஆச்சுன்னு தெரியலன்னு சொன்னாங்க. அப்படிதான் அவங்க என்கிட்ட சிக்கினாங்க. உங்ககிட்ட இருக்கிற நம்பர் தான் என்கிட்ட இருக்கான்னு தெரியலையே, நீங்க நம்பரை சொல்லுங்கன்னு சொல்லும் போது அவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க. இல்ல தர முடியாதுன்னு சொன்னாங்க. எவ்வளவு கெஞ்சி கேட்டும் அவங்க நம்பரை தரல. என்னுடைய நிலைமையை சொன்னதுக்கு அப்புறமா தான் எழில் மேடத்துக்கு தெரிஞ்சா கண்டிப்பா என்ன திட்டுவாங்க, ஆனா அதை விட உன்னுடைய வாழ்க்கை முக்கியம் இல்லையா, நான் கண்டிப்பா கொடுக்குறேன்னு சொல்லிதான் நம்பரையே கொடுத்தாங்க. நைட் ஃபுல்லா நான் உனக்கு கால் பண்ணேன்க்கா, சுவிட்ச் ஆஃப்னு தான் பதில் வந்தது. அப்படியே தூங்கிட்டேன். இப்ப சட்டுன்னு முழிப்பு வந்ததா உனக்கு கால் பண்ணேன், ரிங் ஆச்சு, நீயும் போனை எடுத்த. சரி, இது உன்னுடைய நம்பர் இல்லையே, இது யார் நம்பர்? இல்லக்கா, இது என் நம்பர் தான். நான் ஒரு புது செல்லும் சிம்மும் வாங்கிக்கிட்டேன். அத்தானுக்கு என் மேலேயும் டவுட்டு, நான் உன் கூட காண்டாக்ட்ல இருக்கேன்னோன்ற சந்தேகம். என் செல்லை தினைக்கும் எடுத்து செக் பண்ணிட்டே இருக்காரு. அதனாலதான் உன்னுடைய நம்பர் கிடைச்சதும் புது செல்லும் சிம்மும் வாங்கிட்டேன். இது உன்கிட்டயும் அப்பா அம்மா தம்பிக்கிட்டையும் பேசுறதுக்காக மட்டும் யூஸ் பண்ண வச்சிருக்கேன். அவர் கண்ணில் படாம தான் வச்சிருக்கேன். நீ இப்ப எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்னு பொய்யெல்லாம் சொல்ல முடியாதுக்கா, நான் நல்லா இல்ல. உனக்கு நான் பண்ண துரோகத்துக்கு எனக்கு தண்டனைக்கு மேல தண்டனை கிடைச்சிட்டே இருக்குக்கா.
உன் மேல இருக்கிற கோபத்துல அத்தான் ரொம்ப தப்பு பண்றாரு, குடிக்கிறாரு, சில சமயங்கள்ல அடிக்கவும் செய்யறாரு. அது கூட பரவாயில்லக்கா, நான் தாங்கிப்பேன். ஆனா ஒரு வாரமா ரொம்ப தப்பான வழியில போயிட்டு இருக்காரு. என்னடி சொல்ற? நம்ம ஊர்ல பலான தொழில் பாக்குற ருக்மணி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் ஒரு நாள் ஒரு பொண்ணுன்னு கூட்டிட்டு வந்து எங்க பெட்ரூம்லயே கூத்தடிக்கிறாருக்கா. ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லி கேட்டா, உனக்கு நான் ஏதாவது குறை வச்சிருக்கேனா? இல்ல இல்ல, வாயை மூடிட்டு ஒரு மூலையில போய் உட்காரு. இது உனக்கு பிடிக்கலன்னா நீ ஒண்ணு பண்ணு, உன் அக்காவுக்கு ஃபோன் பண்ணி அவளை ஊருக்கு வர சொல்லு. அவ ஊருக்கு திரும்பி வந்துட்டா நான் இதெல்லாம் விட்டுடுறேன். அவ வந்தா மட்டும் போதாது, என்னை கல்யாணமும் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாருக்கா. நீ எனக்கு ஃபோன் பண்றேன்னு அவருக்கு சந்தேகம்னு தோணுது. என் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போச்சுக்கா. என்ன பண்றதுன்னு எனக்கு புரியல. நீ ஊருக்கு வந்துடுக்கா. நான் தான் சொன்னேனே, நீ அத்தானை காதலிச்சிருக்க, அவர் கூட வாழணும்னு ஆசைப்பட்டிருக்க. நான் உங்க ரெண்டு பேர் வாழ்க்கையில இருந்து விலகிக்கிறேன். நீ அத்தானை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கா. அவர் இப்படி அழிஞ்சு போறதை என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. எங்க பாரு வான்மதி, அதர்வாவுக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தா அது நீ மட்டும்தான். நான் அந்த வாழ்க்கையை பங்கு போட விரும்பல. அதனாலதான் அப்பா அம்மா தம்பியை கூட்டிட்டு நான் அந்த ஊரை விட்டே வந்துட்டேன். இப்பவும் நிம்மதி இல்ல சந்தோஷம் இல்லைன்னு நீ புலம்புனா எப்படி? இல்லக்கா, நீங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்கீங்கல்ல, எனக்கு வேற கல்யாணம் ஆயிடுச்சுடி. கல்யாணம் ஆகாட்டி கூட உன் வாழ்க்கையை நான் பங்கு போட்டுக்க மாட்டேன். என்னக்கா சொல்ற, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வான்மதியின் குரலில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஆமா, நேத்து தான் கல்யாணம் ஆச்சு. உண்மையாவா? இத தெரிஞ்சா கண்டிப்பா அவரு அவருடைய மனசை மாத்திப்பாருக்கா. நான் இதை இப்பவே அவர்கிட்ட சொல்லிடுறேன். ஏய் இருடி, எப்பவுமே உனக்கு அவசரம் தானா? யோசிக்கவே மாட்டியா? நீ போய் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதை அப்படியே அவன் நம்பிடுவான்னு நினைக்கிறியா? அவ்வளவுதான், எல்லாம் அங்க முடிஞ்சது. உனக்கு எப்படி தெரியும் அவ நம்பர் இருக்கா, அவ எங்க இருக்கான்னு கேட்டு பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் பண்ணுவான். அப்புறம் என்ன பண்றது? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நானே அவனை தெரியப்படுத்திக்கிறேன். நீ எதுவும் தெரியாத மாதிரியே இரு. அவ ருக்மணி வீட்டு பொண்ணுங்களை கூட்டிட்டு வந்து கூத்தடிக்கிறான்னு சொல்றல்ல, அதெல்லாம் சும்மா நாடகம்டி. அவன் அப்படிப்பட்டவன் கிடையாது. ஆனாலும் என்ன கட்டிக்க ஆசைப்படுறான்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணமே வேற. அவன் மனசுல இருக்கிற குற்ற உணர்ச்சி தான் அவனை இப்படியெல்லாம் செய்ய தூண்டுது. முன்னாடி கோவத்துல என்ன தூக்கி எறிஞ்சிட்டு அந்த கோவத்தோட பலத்துலதான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். என்ன கடுப்பேத்தணுன்றதுக்காகவே உன்கிட்ட அளவுக்கு அதிகமா நெருக்கமும் காட்டினான். ஆனா என் மேல இருந்த கோபம் எப்ப மறைஞ்சதோ அந்த நிமிஷம் அவனுடைய பலம் அப்படியே போயிடுச்சு. அவனை நீ அன்பா பாத்துக்கிட்டாலே அவன் உன் பக்கம் சாஞ்சிடுவான். சட்டுன்னு மாறிடுவான்னு நான் சொல்லல, மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா அவன் கண்டிப்பா மாறிடுவான். அதுக்கு நான் தான் அவனுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதை நான் உடனே கொடுத்துடுறேன். அப்புறம் நீ தேவையில்லாம என்னை கூப்பிடாத. ஏதாவது அவசரமா இருந்தா மட்டும் என்னை கூப்பிடு. அவன்கிட்ட நீயா போய் சிக்கிக்காத, புரியுதா? சரிக்கா. ஆனா அக்கா, எனக்கு அடிக்கடி உன்னுடைய அட்வைஸ் தேவைப்படுதே. நீ இப்ப பேசி எனக்கு அட்வைஸ் கொடுக்கும் போதுதான் ஓ இப்படியெல்லாம் பண்ண முடியுமா, ஓ இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லி எனக்கு புரியுது. நீ கூப்பிட வேண்டாம்னு சொன்னா எப்படிக்கா? ஏண்டி, உனக்குன்னு சொந்த புத்தியே இல்லையா? அதை கொஞ்சமாவது யூஸ் பண்ணு. ரொம்ப அவசரம் அவசியம்னா மட்டும் கூப்பிடு. சரிக்கா. போனை வை. அழைப்பை துண்டித்த எழில்பிறை படுக்கையில் வந்து வீழ்ந்தாள். அப்படியே உறங்கியும் போனாள். காலை 8 மணி ஆகியும் அவள் எழவில்லை. கௌதம் எழும்போதும் அவள் ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருக்க அவளை தொல்லை செய்யாமல் இதமாக அவள் நெற்றியில் இதழ் பதித்து விலகியவன் குளியல் அறைக்குள் சென்றான். அவன் குளித்துவிட்டு வரும்போதும் ஆழ்ந்து உறங்குகிறாள் எழில். அந்த அழகை ரசித்தபடியே அவன் தயாராகிவிட்டான். அவளை எழுப்பி தான் வெளியே செல்வதை கூறி செல்லலாமா என்று யோசித்தவன் வேண்டாம் உறங்கட்டும் என்று அமைதியாக அறையிலிருந்து வெளியே வந்தான். மாடி இறங்கி வரும்போதே தாத்தா மிகுந்த வருத்தத்தோடு ஏதோ சிந்தனையில் மூழ்கி இருப்பதை கண்டான். அவன் அருகில் வந்ததை கூட அவர் அறியவில்லை. தாத்தா என்னாச்சு? நான் பக்கத்துல வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? தன் நிலைக்கு வந்தவர் அப்போதுதான் அருகில் நிற்பவனை கண்டார். என்ன கேட்ட? என்ன ஆச்சுன்னு கேட்டேன். நான் பக்கத்துல வந்தது கூட தெரியாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஏதோ கப்பல் கவுந்த மாதிரில உட்கார்ந்துருக்கீங்க. இல்லப்பா, லேசா தலைவலிக்குது. தலைவலிக்குதா? வேற எந்த பிரச்சனையும் இல்லையே. இல்லப்பா. ஹாஸ்பிட்டல் போகணுமா? வேண்டாம் வேண்டாம், ஏதாவது மருந்து எடுத்து போட்டா அது போயிட போகுது. ஆமா, நீ எங்க கிளம்பிட்ட? Everest company owner Mahadevan Palani வந்திருக்காரு, என்ன பார்க்கணும்னு சொன்னாரு, போய் பார்த்து பேசிட்டு வந்துடுறேன். சரிப்பா. எழில எங்க காணோம்? அவ தூங்கிட்டு இருக்கா. சரி சரி தூங்கட்டும், நீ போயிட்டு வந்துடு. அவன் டீ டிஃபனை முடித்து கொண்டு கிளம்பி விட்டான். எழில் மருத்துவமனைக்கு வரும்போது அவள் அப்பாவின் முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. டாக்டர் என்னை வந்து பார்த்தாருமா, டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் பார்த்துட்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல, சீக்கிரமா குணமாயிடுவீங்கன்னு சொன்னாரு. அவர் அப்படி சொன்னதும் பாதி குணமான மாதிரி இருக்கு, இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு என்றார். அம்மா தம்பியின் முகத்தில் கூட என்ன ஒரு மகிழ்ச்சி. இரவு வரை அப்பாவோடு இருந்தவள் ஒரு முறை கூட கௌதமை அழைக்கவில்லை. முக்கியமான மீட்டிங் என்று கூறி அல்லவா சென்றிருக்கிறான். அவன் மீட்டிங்கில் இருக்கிறானா, மீட்டிங் முடிந்து விட்டதா என்று அறியாததால் அவனை அழைக்க தயங்கினாள். ஆனால் அவன் கூட அவளை அழைக்கவில்லை. அப்போது அதை பற்றி அவள் யோசிக்கவும் இல்லை. வீட்டிற்கு திரும்பும் போதுதான் அவனை அழைத்தாள். ஆனால் அவன் அழைப்பை ஏற்கவில்லை. ஒரு ஆட்டோ பிடித்து அவள் வீட்டிற்கு கிளம்பினாள். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.